நண்பர்கள் அனைவரையும் ஜெகதீஷ் ஆடியோ புக் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கின்றோம். குற்றப்பரம்பரை பாகம் 40. நாகமுனிக்கு உயிர் கலங்கியது. தன் தவப்பயனை சீர்குலைக்க கெட்ட விதியொன்று விளையாடத் தொடங்கிவிட்டதாக அஞ்சினான். எத்தனை ஆண்டுகால தவம்! காட்டிலும் மலையிலும் கால் நடந்த தூரம் கொஞ்சமா? வைரங்களும் வைடூரியங்களும் தனக்கு கிடைப்பதாய் இருந்ததால் இதற்குள் கண்ணில் பட்டிருக்க வேண்டும். ஒருவேளை அசார் தினார் ஏதும் சதி செய்கிறானா? அவனை தவிர யாருக்கு தெரியும் இந்த விவரம்? இடையில் அந்த குதிரை திருடன் ஒருவன் வந்தானே, அவனுக்கு தெரியுமோ? வாயில் நுரைதள்ள குடிலுக்கு வந்து சேர்ந்தான் நாகமுனி. சுழிக்காற்றாக படியேறி குடிலின் கதவை திறந்தான். வாழைத்தண்டு போல் படுத்திருக்கும் வஜ்ராயணியின் கால் மாட்டில் உட்கார்ந்தான் அசார் தினார். நாகமுனி பணிந்தபடி தன் காவல் வேலையில் கண்ணும் கருத்துமாயிருந்தான். இவனை எப்படி சந்தேகப்படுவது? ஆனாலும் எப்போதும் இல்லாத வகையில் இன்று நெஞ்சு பதைக்கிறதே. விடிந்ததில் இருந்து ஹசார் தினாருக்கும் இனம் புரியாமல் நெஞ்சு படபடத்துக் கொண்டிருந்தது. ஆபத்தை முன்னுணர்த்தும் பதைபதைப்பு ஆபத்து வைரங்களுக்கா, வஜ்ராயணிக்கா, அல்லது தனக்கா? நாகமுனி திரும்பி வெளியே நடக்க அசார் தினார் அவனை தொடர்ந்தான். நாவல் மரங்களை தாண்டி இருவரும் போய் நின்றார்கள். என்ன பேசுவதென்று நாகமுனிக்கு தோன்றவில்லை. குற்றம் சாட்டி பேசுவதா, கோபப்பட்டு பேசுவதா? எது பேசினாலும் வஜ்ராயணியின் காதில் விழுந்துவிடக் கூடாது. அசார் தினாரே ஆரம்பித்தான். நாகமுனி, உன் மனக்கலக்கம் எனக்கு புரிகிறது. ஏனோ என் மனசும் கலக்கம் கொண்டு தவிக்கிறது. நீ தேடி அலையும் வைரங்கள் கண்ணில் படும் காலம் நெருங்கிவிட்டதாகவே உள்மனம் சொல்கிறது. அதை கண்டடைய வேண்டிய பொறுப்பு உனக்குத்தான். நாகமுனி சீற்றமுற்றான். பொறுப்பை என்மேல் சாற்றிவிட்டு நான் படும் அவஸ்தைகளை நீ வேடிக்கை பார்க்கிறாய். ஹசார் தினார் சிரித்தான். நமக்குள் என்ன ஒப்பந்தம்? வைரங்களை நீ கண்டடைய வேண்டும். வஜ்ராயணியின் கன்னிமையை நான் காப்பாற்றி தர வேண்டும். இதுதானே? அதெல்லாம் சரி. இன்னும் எத்தனை காலம் நான் தேடித் திரிவது? அது உன் தவக்குறைபாடு. அசார் தினார், என் தவத்தின் மீது பழியை போட்டுவிட்டு நீ விலகாதே. நாகமுனி சத்தமிட்டான். குடிலுக்குள் படுத்திருந்த வஜ்ராயணி மெல்ல எழுந்து வாசலுக்கு வந்து பார்த்தாள். நாவல் மரங்களை தாண்டி நாகமுனியும் அசார் தினாரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். இடையில் வந்த குதிரைக்காரனிடம் நீ என்ன சொன்னாய்? வஜ்ராயணியை பார்க்க இனிமேல் வராதே என்றேன். வைரங்களை பற்றி சொன்னாயா? நாகமுனி, நன்றாக கேட்டுக்கொள். நிஜாம் தேசத்து ஹிஜ்ரர் இனம் எனது இனம். ஆணுமில்லாமல் பெண்ணுமில்லாமல் பிறந்ததாலேயே கொடுத்த வாக்கை காப்பாற்ற நான் இத்தனை சிரமப்படுகிறேன். பொங்கிய முளைக்கும் வஜ்ராயணியின் பருவ ஆசைகளை சூட்டுக்கோலால் பொசுக்கும் பாவத்துக்கு ஆளாகி நிற்கிறேன். துக்கம் அடைக்க நிறுத்தியவன் வைரங்களை தேடி அடை, முடியாவிட்டால் என்னையும் வஜ்ராயணியையும் இப்போதே கொன்று போடு. முகத்தை மூடிக்கொண்டு ஹசார் தினார் அழுதான். இவர்கள் பேசிக்கொள்வது எதுவும் வஜ்ராயணிக்கு விளங்கவில்லை. ஹசார் தினார் தலையில் ஆறுதலாய் கை வைத்த நாகமுனி திரும்பி காட்டுப்பாதையில் நடக்க ஆரம்பித்தான். வஜ்ராயணி படியிறங்கி ஓடி வந்தாள். நாம் பேசிக் கொண்டிருந்ததை வஜ்ராயணி கேட்டிருப்பாளோ? ஹசார் தினார் கண்களை துடைத்தபடி பதறினான். என்ன பேசினீர்கள்? என்னை பற்றிதானே பேசினீர்கள்? ஹசார் தினாரின் கைகளை பிடித்து கொண்டாள். ஹசார் தினாருக்கு வாய் எழவில்லை. நான் யார்? நீங்களெல்லாம் யார்? என்னை ஏன் வளர்க்கிறீர்கள்? தோள்களை உலுக்கினாள். தவம் என்கிறீர்கள், வைரம் என்கிறீர்கள், ஏதேதோ பேசி என்னை ஏமாற்றுகிறீர்கள். இடையில் வந்த இளைஞனும் ஏமாற்றுக்காரன். எல்லோரும் ஏமாற்றுக்காரர்கள். குலுங்கி குலுங்கி அழுதாள். கரை நெடுக ஓடி ஆற்றுப்படுகையில் இறங்கினாள். நீர் அணைந்து ஓடும் பன்னீர் பூ மரத்தடி கல் திண்டில் அமர்ந்து கொண்டாள். முழங்கால்களுக்கு இடையே தலை கவிழ்ந்து கண்ணீர் ஓட ஆடை நனைந்தாள். வஜ்ராயணியின் கேள்விகளுக்கு பதிலேதும் சொல்ல முடியாத ஹசார் தினார் குடிலுக்குள் வந்து குப்புறப்படுத்துக் கொண்டு அழுது தீர்த்தான். பறக்கும் கழுகு பாதை காட்ட வில்லாயுதத்தின் குதிரை சம்மங்கி ஆற்றங்கரை அருகே வந்து சேர்ந்தது. நாவல் மரத்தோரம் குதிரையை நிறுத்தி இறங்கியதும் வில்லாயுதத்தின் தோள்களில் வந்து அமர்ந்தது கழுகு. ஜொலிக்கும் வைரக்கரியை வில்லாயுதத்தின் முகத்துக்கு நேராக அசைத்தது. குதிரை நெடி அறிந்த மான் குடிலுக்கு பின்னால் இருந்து வெளிப்பட்டது. கொம்பூதி ஓடைக்கரையில் கையும் களவுமாக பிடிபட்ட கயவன் மறுபடியும் வந்திருக்கிற சேதி சொல்ல கரையிறங்கி ஓடியது மான். பன்னீர் பூ மரத்தடியில் உணர்வுகள் பொசுங்கி உட்கார்ந்து இருந்த வஜ்ராயணிக்கு மானின் சேதி ஏறவில்லை. தலை நிமிராமல் அழுது தீர்த்து கொண்டிருந்தாள். மான் பதறி தவித்தது. கரையிறங்கி வந்து கொண்டிருக்கும் வில்லாயுதத்தின் முகம் பார்க்க விரும்பாத மான் கரையேறி விலகி ஓடி குடிலுக்கு பின்புறம் போய் படுத்து கொண்டது. சம்மங்கி ஆற்று மீன் கூட்டம் வஜ்ராயணிக்கு ஆறுதலாய் கூடி கிடந்தன. பளிங்கு நீர் சலசலத்து ஓடிக்கொண்டிருந்தது. பன்னீர் பூமரம் மௌனம் காய்த்தது. மழைக்காற்று நின்று நிதானித்து நெளிந்தது. வெள்ளை மேகங்கள் நிறம் மாற்றிக் கொண்டன. முழங்கால்களுக்குள் முகம் புதைந்து அழுது கொண்டிருந்தாள் வஜ்ராயணி. உச்சி முதல் உடம்பெல்லாம் வைரங்கள் கொட்டின. இவை பன்னீர் மரத்து பூக்கள் அல்லவே என திகைத்தாள். வைரத்தை குலுப்பி வஜ்ராயணி மீது அபிஷேகம் செய்து கொண்டிருந்தான் வில்லாயுதம். சம்மங்கியாறு முழுக்க சுழன்று நீந்தி மீன் கூட்டம் துள்ளலாட்டம் போடத் துவங்கியது. குடல் தெரித்து கந்தன் செத்த விவரம் லாரிக்குள் அடைபட்டிருந்த பெரும்பச்சேரி சனத்துக்கு தெரியவில்லை. சுற்றி அடைப்பு. கந்தன் பெஞ்சாதி ஆளோடு ஆளாக லாரிக்குள் உட்கார்ந்திருந்தாள். கல்யாணமாகி 2 மாசம் கூட ஆகலே. காளத்தி கோயிலுக்கு முன்னால் பிணமாகி கிடந்த கந்தனை அப்படியே போட்டுவிட்டு திருவேட்டையும் 4-5 பேரும் லாரியை விரட்டி கொண்டே ஓடி வந்தார்கள். கையிலே ஒரு ஆயுதம் கிடையாது. உழவு கட்டிகளை எடுத்து எறிந்து கொண்டே வந்தவர்கள் தவித்து நின்று விட்டார்கள். கஞ்சி கொதித்து முடாக்களை இறக்கினார்கள். பகதூர் கேட்டார், கொம்பூதி வரை வெட்டி முடிக்க எத்தனை நாளாகும்? பெரும்பச்சேரி ஆளுகளும் சேர்ந்தால் 3 நாளிலே லாரி போகும் எசமான். ஓ, 3 நாளாகுமா? ஆகட்டும் எசமான். கொம்பூதிக்காரன் கொடுமையை 30 வருஷம் அனுபவிச்சுட்டோம், 3 நாள் பொறுக்க மாட்டோமா? ஏகாம்பரம் சிரித்து கொண்டார். முள்ளு வெற்ற ஆளுகளுக்கு 3வது நாள் கறியும் சோறும் ஆக்கி நான் போடுறேன் எசமான். சுப்பையா தாராளமாக இருந்தார். பேசிக்கொண்டிருக்கும் போதே பெரும்பச்சேரி பாதையில் லாரி தட்டுப்பட்டது. கால் வழியே ஏறி கட்டெரும்பை தட்டிவிட்டபடி பகதூர் எழுந்தார். பெரும்பச்சேரிக்காரனும் மோசமான பயலுகதான் எசமான். வந்து நின்ற லாரியின் முன் கண்ணாடி நொறுங்கியிருப்பதை கண்டதும் பகதூரின் முகம் சுளித்தது. லாரியிலிருந்து குதித்து இறங்கிய சார்ஜன் நேராக பகதூரிடம் வந்தான். பகதூர் லாரியை விரல் நீட்டி என்னாச்சு என்றார். துரை அவர்களே, ஒருவன் லாரியை மறித்து கல்லெடுத்து எறிந்து கண்ணாடியை நொறுக்கினான். அவனை என்ன செய்தாய்? லாரியை ஏற்றி கொன்று விட்டேன் துரை அவர்களே. பகதூர் வெரி குட் சார்ஜன்ட் கை குலுக்கினார். பக்கத்தில் நின்றிருந்த சுப்பையாவுக்கும் ஏகாம்பரத்துக்கும் நெஞ்சு குழிக்குள் கல் உருண்டது. லாரியின் பின்கதவை திறந்து போலீஸ்களும் பெரும்பச்சேரி சனமும் கலந்து இறங்கினார்கள். செத்துப்போன கந்தனின் பெஞ்சாதியும் இறங்கி நின்று ஆளோடு ஆளாக மலங்க மலங்க விழித்தாள். வந்திறங்கிய இடத்திலும் அத்தனை பேருக்கும் அடி விழுந்தது. தன் ஊர்க்காரர்கள் பிடிபட்டு வந்திருப்பதை கண்டதும் முள்ளு வெட்டி கொண்டிருந்த விஷக்குட்டைக்கு சந்தோஷம். கை அரிவாளை கீழே போட்டுவிட்டு லாரிக்கு அருகில் வந்தான். கூட்டத்துக்குள் நின்ற துருவன் விஷக்குட்டையை பார்த்தும் துரோகி பயலே பல்லை கடித்தான். நெருங்கி வந்த ஏகாம்பரம் கொம்பூதிக்காரன் பேச்சை கேட்டு கம்பெடுத்து வந்தீங்களே, கண்ட பலன் என்ன? ராகம் போட்டு எழுந்தார். பட்டினி கிடந்ததுதான் பலன் பதில் சொன்ன விஷக்குட்டை, அது கிடக்கட்டும் சாமி, இப்போ என்ன வேலை? கேட்டு முடிக்கவில்லை சுப்பையா. அந்த கொம்பூதிக்காரனுக்கு உங்க கையாலேயே புலி வெற்ற வேலை நாக்கை சுழற்றி போட்டு பேசினார். விஷக்குட்டைக்கு சிரிப்பு தாங்க முடியல. இந்த கூத்துகளை கண்டு ஆணும் பொண்ணும் அத்தனையும் முழிக்க போலீஸ்கள் லத்தியை சுழற்றினார்கள். துருவனுக்கு மண்டையில் அடி, சிகப்பிக்கு முதுகிலே அடி, கந்தன் பெஞ்சாதிக்கு பின்புறத்தில் அடி. அத்தனை வாய்விட்டு கத்திக்கொண்டு சனம் முன்னே பின்னே மருக அத்தனை சனத்தையும் மீறி திடீரென மரண ஓலமிட்டபடி சுப்பையா கீழே சாய்ந்தார். சுப்பையாவின் நடு நெஞ்சில் ஒரு வளரி ஆழமாக இறங்கியிருந்தது. இந்த கதை தங்களுக்கு பிடித்திருந்தால் எங்க சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.